ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண தமிழ் ஞானபூமி சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. கும்பகோணம் காவிரி கரை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கர மடத்தில் உலக நலன் வேண்டி மார்கழி மாத சிறப்பு நிகழ்வாக ஸ்ரீ சங்கர மடம் கைங்கரிய சபா மற்றும் தமிழ்நாடு பிராமண சமாஜம் இணைந்து நடத்தும் வேத கணபாடிகள், ஸ்ரௌதிகள் மற்றும் சாஸ்திரிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் சதுர்வேத பாராயணம் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணி இரவில் நடைபெற்றது.
நம்ம ஆதிசங்கர பகவத் பாதாச்சாரியாளுடைய மடங்கள்ல முதல் மடமான மூல ஆம்நாய மடம் சர்வஜ பீடம். சங்கர பகவத் பாதாச்சாரியால் காமாட்சியினுடைய சமீபத்தில் உள்ளதான பிலாகாசத்தில் அவ மறைந்து இன்னமும் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மடத்தினுடைய பரம்பரை காமகோடி சங்கர மடம். அதனுடைய பரம்பரையில கும்பகோணம் கிளை. அந்த மடத்துல பிரதிவார்ஷிகம் அனுஷ்டிக்கக்கூடியதான சதுர்வேத பாராயணம் சங்கர மடம் காமகோடி மடத்தை நிர்வகித்து வரும் ஸ்ரீ சங்கர மடம் கைங்கரிய சபா அவர்களும் தமிழ்நாடு பிராமண சமாஜம் இரண்டு பேருமாக இரண்டு குழாம்களும் சேர்ந்து பிரதி வருஷம் நடத்தக்கூடியதான இந்த உற்சவத்தை சதுர்வேத பாராயண ஏகதீனமான உற்சவத்தை கொண்டாடுறா. இதுல என்ன விசேஷம்னா, இந்த நாலு வேதமும் அதை தவிர உள்ளதான வேதங்களும் செழிப்பாக வர வேண்டும் என்று நம்ம மகா சுவாமிகள் என்று சொல்லக்கூடியதான அறுபத்தி எட்டாவது பீட்டாதிபதி ஸ்ரீமதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் ரொம்ப பாடுபட்டு க்ஷீணமாக இருந்த வேதங்களை எல்லாம் உத்தாரணம் பண்ணி அத்தனை பேரும் நன்னா சொல்லக்கூடியவாளாகவும் பண்டிதாளாகவும் ஆகணும், ஒரு வேதமும் அழியக்கூடாது, எல்லா வேதத்தையும் செழிப்புற வைக்க வேண்டும் என்று ரொம்ப பாடுபட்டு எல்லா இடங்களுக்கும் கிராமம் கிராமமாக போய் வேதத்தை நிலை நிறுத்தி வைத்தார்கள். அவருடைய அனுகிரகத்தினால அதன் பிறகு ஸ்ரீமதி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் இந்த மாதிரி வேதத்தை ரட்சித்து அவ்வப்பொழுது அவர்களுக்கு சன்மானங்கள்லாம் கொடுத்து வேதத்தை காத்து வந்தார்கள். அதே போல இப்ப ஸ்ரீமதி சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய பாலப்பிரிவாள்னு சொல்கிறோம். அவளும் இந்த வேதத்தை நிறைய ரட்சிச்சுட்டு இருக்கா. அங்கங்க போற போது பார்த்தாக்க அவ போற இடங்களெல்லாம் இந்த மாதிரி வேத பாராயணங்கள் எல்லாம் உள்ளவாளெல்லாம் கூப்பிட்டு அவளை பாராயணம் பண்ண சொல்லி அவளுக்கு சன்மானங்கள்லாம் பண்ணி நிறைய பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கா. ஏன்னா வேதம் வளரணும், வேதம் வளரணும், வேதம் இருந்தால் தான் எல்லாத்துக்கும் நல்லது, மழை பொழியும், பயிர்கள் விளையும், தர்மங்கள் நிற்கும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல வேதத்தை ரட்சிச்சுட்டு வரா. அந்த வேதத்தை ரட்சிச்சுட்டு வர உற்சவங்கள்ல இந்த மார்கழி மாசமாக இந்த உற்சவத்தை இன்று நடத்தி உலகக்ஷேமத்தை உத்தேசித்து இது நடத்தி இன்னைக்கு இந்த சமாஜக்காரெல்லாம் சேர்ந்துட்டு செய்யறா. இது எல்லாரும் கலந்துட்டு பெரியவாள்லாம் சேர்ந்துட்டு எல்லாம் நிறையா தரிசனம் பண்ணி இதோடு கலந்துட்டு எல்லாரும் க்ஷேமத்தை அடைய வேண்டும் என்று குருவினுடைய அனுகிரகத்தின் பேரு பிரார்த்திக்கிறேன். ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய ஆரம்பம் முதல் இதுவரையில் உள்ளதான காமகோடி பீடத்தை அலங்கரித்து வந்தவர்கள் அறுபத்தி ஒன்பது பேர்கள் அலங்கரித்து வந்தார்கள். அதில் இப்ப எழுபதாவது குருநாதர் இருந்து பீட பீடத்தை அலங்கரித்து வருகிறார்கள். அதில் கும்பகோணத்தில் அறுபத்தி ரெண்டாவது பீட்டாதிபதி, அறுபத்தி மூணாவது பீட்டாதிபதி, அறுபத்தி நாலாவது பீட்டாதிபதிகள் மூன்று பேர்கள் இங்கே சித்தியாகி அவளுக்கு பிருந்தாவனங்கள்லாம் வச்சு பிரதி வருஷம் நித்திய பூ நித்தியப்படி பூஜையும் பிரதி வருஷம் ஆராதனைகளும் விமரிசையாக நன்றாக நடந்து வருகிறது.
ஸ்ரீமடம் கைங்கரிய சபா செயலர் ஸ்ரீ வைத்தியநாதன், தமிழ்நாடு பிராமண சமாஜ பெருந்தலைவர் ஸ்ரீ ஜி சூரியநாராயணன், மாவட்ட தலைவர் ஸ்ரீ வைத்தியநாதன், பொதுச் செயலாளர் ஸ்ரீ ஸ்ரீதர் மற்றும் ஜி வெங்கட்ராமன் ஆகியோர் பாராயணத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தனர். ஸ்ரீ வேத பாராயணத்திற்கு சதுர்வேதங்களை சேர்ந்த வைதீகர்கள் வந்திருந்து பிரம்மஸ்ரீ தினகர சர்மா, பிரம்மஸ்ரீ நாராயண கணபாடிகள் தலைமையில் சதுர்வேத பாராயணம் செய்தனர். சிறப்பு விருந்தினர்களாக C U B foundation chairman Sri Balasubramanian, Sri Deepak Ramesh, doctor Venkatraman ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிராமண சமாஜ நிர்வாகிகள் விஜயகுமார், ரவி, குடவாசல் நாகராஜன், கிரீஷ் வெங்கட்ராமன் ஆகியோர் பங்கேற்றத்திற்கு உதவினர். Visit, watch, like, subscribe and share our Tamil Gnanaboomi channels. Thank you.